கல்பாறைகளின் இடையே நீர் நடனமாடும் சொர்க்கத்தை கனவு கண்டதுண்டா? அப்படியென்றால் கிருஷ்ணகிரியின் மடியில் அமைந்திருக்கும் அழகிய அங்குத்தி அருவிக்கு ஒரு பயணம் செல்வோம். பசுமையான இயற்கை சூழலில் அங்குத்தி அருவி என்பது வெறும் காட்சி மட்டுமல்ல, அது இயற்கையின் தூய்மையான ஒலிகளின் இசை நிகழ்ச்சி. இங்கு நீர் வெறுமனே வருவதில்லை, அது பாறைகளின் வழியே நெய்து செல்லும் ஒரு நடனத்தை அரங்கேற்றது. அதன் அமைதியான இசை மற்றும் பனிமூட்டம் உங்களை மயக்கும். அந்த இதமான ஒலிகளை கவனிக்கும் போது குளிர்ந்த புத்துணர்ச்சியூட்டும் காற்றை உங்கள் நுரையீரலில் நிரப்பி அழகிய காட்சிகளை உங்க ஆன்மாவில் நிரப்புங்க. குடும்பத்துடன் சுற்றுலா, அமைதியான தியானம் அல்லது வெறுமனே சிறிது நேரம் தப்பிக்க அங்குத்தி அருவி என்பது கண்டியப்பட காத்திருக்க அணிகள். எனவே நீங்க எப்போதாவது கிருஷ்ணகிரியில் இருந்தா இந்த அற்புதமான இடத்துக்கு செல்ல மறக்காதீங்க. அங்குத்தியின் அமைதி உங்களை ஆட்கொள்ளட்டும். அதன் அமைதியின் ஒரு பகுதியை உங்களோட வீட்டுக்கு எடுத்து செல்லுங்க.